அந்த நேர்மையான ஆட்சியை நீங்கள் கொண்டு வந்தால் கூட உங்களை ஆதரிப்புக்கு தயாராக இருக்கிறவன் தான் காங்கிரஸ். அப்படி ஒரு ஆட்சி வேண்டும் என்று நினைக்கிறோம்.
ஆட்சியில தமிழ்நாட்டுல காங்கிரஸ் வந்துவிடும் அப்படிங்கிற ஒரு புரிதல் எடுத்துக்கலாமா?
சில நேரங்களில் தங்களுடைய தவறுகளை ஏற்றுக்கொள்வதற்கு துணிவில்லாத கோழைகள் அப்படி சொல்லுவாங்க. ஜெயக்குமாருடைய மகன் வந்திருக்கு தப்பு இல்லைன்னு சொல்றாருல்ல, அவர் எம்பியா வர்றதுக்கு முன்னால அவன் மகன் என்ன கட்சியில என்ன செஞ்சாரு?
ஆமா.
அதாவது நீங்க கமலஹாசனை நீங்கள் நடிகரா பாக்குறீங்க, அவர் நடிகர் தான், நான் மறுக்கல. ஆனால் அவர் அரசியலுக்கு வந்தது விபத்தாக நான் நினைக்கல, அவர் சினிமாவுக்கு போனதுதான் விபத்து. இலங்கை ராணுவம் யாழ்ப்பாணத்துல குண்டு போடு, வன்னியில குண்டு போடு, மன்னார்ல குண்டு போடு அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்நாட்டு எல்லைக்குள்ளேயே இருந்தாலும் அவர்களை எதிரிகளாக பார்த்தார்.
வேளாண் பொருட்களுடைய ஆதார விலை அது மாநில பட்டியலில் கூட அவங்க செஞ்சிருக்கலாமே, மாநிலங்களே சட்டம் ஏற்றுக்கொள்ளலாமே.
இந்த கேள்வியை நீங்க பிரதம மந்திரியா இருக்க நரேந்திரன் தான் கேட்கணும்.
காங்கிரஸ் பாஜகவோடு மட்டும்தான் கூட்டணி சேராது, வேற யாரு வேணாலும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வர்றது வாய்ப்பு இருக்கு.
தொண்ணூத்தி ஒண்ணுக்கு பிறகு காங்கிரஸ் இருந்து இல்லையா, நரசிம்மராவ் ஆட்சி காலத்துல
நீங்க ஏதாவது திரும்பி கோமாவில இருந்து எந்திரிச்சிருக்கான்னு எனக்கு தெரியல. நான் என்ன சொன்னேன்,
இருந்து களப்பணி செய்யக்கூடிய தலைவர்கள் மற்ற இடங்களுக்கு போறது எப்படி நீங்க பாக்குறீங்க?
Modi யை திட்டம்னா நேரா திட்டுங்க, அதுக்கே சுத்தி உடைச்சு வேற ஏன் வாயில திட்டணுங்கிறீங்க.
Black and White நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் திருச்சி வேலுசாமி நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
காங்கிரஸ் கட்சிக்கு புதிய மாநில தலைவர் வந்திருக்கிறார். அவர் பதவி ஏற்கும் போது ஒரு விஷயத்தை சொல்றார், காமராஜர் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு மூப்பனார் சொன்னார் இல்லையா, அதே மாதிரி காமராஜர் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றாரு.
நீங்க மூப்பனார் சொன்னாருங்கிறத கொஞ்சம் ஒதுக்கிடுங்க, உங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம். காமராஜர் மறைகிற வரை மூப்பனாரே ஒரு அரசியல்வாதியா இல்லை. அதுக்கப்புறம் எமர்ஜி ஆகி வர்றார். அதுக்கு முன்னாலே அந்த ஆட்சியை கொண்டு வரணும்னு அவர் இறந்த உடனேயே முதல் குரல் கொடுத்தவர் ப. ராமச்சந்திரன். அவர்களுக்கு துணையாக அப்போ மாணவர் தலைவராக இருந்த நாங்களாம் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போனோம். காமராஜர் ஆட்சி என்பது வெறும் பெயர் அல்ல, ஒரு நேர்மையான ஆட்சி, தூய்மையான ஆட்சி என்பதற்கான குறியீடு தான் காமராஜர் ஆட்சி. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அதை தான் எல்லாம் சொல்றாங்க, அதைத்தான் இவரும் சொல்றாரு. அந்த நேர்மையான ஆட்சியை நீங்கள் கொண்டு வந்தால் கூட உங்களை ஆதரிப்புக்கு தயாராக இருக்கிறவன் தான் காங்கிரஸ். அப்படி ஒரு ஆட்சி வேண்டும் என்று நினைக்கிறோம். இவர் சொல்லியிருப்பதனுடைய பொருள், ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி மிக வலுவாக இருந்தது. பலவீனமாக போயிருக்கிற கட்சியை மீண்டும் ஒரு முதன்மை கட்சியாக உருவாக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு நான் செயல்படுவேன் என்பதை சுற்றி வளைச்சு சொல்றேன்.
அதாவது ஆட்சியில தமிழ்நாட்டுல காங்கிரஸ் வந்துவிடும் அப்படிங்கிற ஒரு புரிதல் எடுத்துக்கலாமா?
எப்படி வேணா எடுத்துக்கலாம். ஆட் நீங்க ஒண்ணு வச்சுக்கிறீங்க, தமிழ்நாட்டில் தான் எல்லாத்துக்கும் உதாரணம் இருக்கு. ஒரே கட்சி, ஒரே தலைவர். தமிழ்நாட்டு வரலாறுலேயே ஒரு தேர்தலில் நூத்தி எண்பத்தி நான்கு இடமுறை ஜெயிச்சதும் திமுக. அப்போ தலைவராக இருந்தவரும் கருணாநிதி தான். அதே தலைவர், அதே கொள்கை, அதே கட்சி, அதே தலைவர், அதே கொள்கை, அதே கட்சியில் இருந்தவர் ஒரே தேர்தலில் ஒரே ஒரு சீட்டு தான் ஜெயிச்சாங்க. அரசியல்ல இந்த கட்சி தான் எப்பவும் நிரந்தரமா இருக்கும், இந்த கட்சி வரவே வராது, இதெல்லாம் எதுவும் கிடையாது. ஆம் ஆத்மி கட்சி வந்து ஆட்சியை டெல்லியை பிடிக்கிற யாராவது கற்பனை பண்ணியிருப்பாங்களா?
அதனால் நம்பிக்கையோடு யார் செயல்படுகிறார்களோ அவர்கள் ஒரு நாள் அந்த இடத்துக்கு வருவாங்க.
அப்ப அவர் சொன்ன ஒரு நம்பிக்கை விதைன்னு எடுத்துக்கலாம்.
நிச்சயமா நம்பிக்கை இருந்தாதானே அடுத்த கட்டமே. நம்பிக்கை இல்லைன்னா அப்புறம் எப்படி பண்ண முடியும், காரியம் பண்ண முடியும்?
சார், modi வாரிசு அரசியலை பத்தி பேசிட்டு இருக்கிறாரு. அதே நேரத்துல சமீபத்துல அஹ், வாரிசு அரசியல் அப்படின்னா எல்லாரும் தான் பண்றாங்க அப்படின்னு ஜெயக்குமார்ட்ட கேட்கும்போது அஹ், வாரிசு அரசியலுக்கு ஒரு விளக்கம் சொல்றாரு. தாத்தா, மகன், பேரன் இவங்க எல்லாமே கட்சியினுடைய தலைமை பொறுப்பை அலங்கரித்துக் கொண்டிருப்பதுதான் வாரிசு அரசியல். நான் என் மகனுக்கு எம்எல்ஏ ஆகிறதெல்லாம் வாரிசு அரசியல் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதை எடப்பாடி பழனிசாமியும் வழிமொழிந்து பேசி இருக்கிறார்.
சில நேரங்களில் தங்களுடைய தவறுகளை ஏற்றுக்கொள்வதற்கு துணிவில்லாத கோழைகள் அப்படி சொல்லுவாங்க. நான் கேட்கிறேன், இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக நேருடைய அப்பா nehru, அவருடைய மகள் இந்திரா காந்தி, தாத்தா, மகன், பேத்தி எல்லாம் ஜெயிலில் இருந்தாங்கல்ல, அப்ப யாராவது வாரிசு தியாகம்னு சொன்னீங்களா? குடும்பமா மனைவியோடு குடும்பம் நடத்துறவங்களுக்கு வாரிசு இருக்கத்தான் செய்யும். அந்த வாரிசு வருகிற போது அவர்களா போய் உட்கார்ந்து, மன்னராட்சி இல்லை, மக்கள் வாக்களித்தால் மட்டும்தான் அவர்கள் வர முடியும். அவர்களுக்கு அந்த தகுதி இருக்கிறதா, நேர்மை இருக்கிறதா என்றுதான் பார்க்கக்கூடிய. தகுதி இல்லைன்னா தான் நம்ம மறுக்கணும். நீங்க இந்த நாட்டு சுதந்திர வந்து உங்களுக்கு கேட்குறேங்க, கங்கனா ரணாவத் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? ஒரு சினிமா நடிகை. அரசு பாதுகாப்பு கொடுத்துருக்க உங்களுக்கு தெரியுமா? எதுக்காக கொடுத்துருக்காங்க? யாரோ சொல்ல சொல்லுங்க. பிரைம் மினிஸ்டர் தான் சொல்லுவாரா? இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம யோசிச்சு பார்க்கணும். வாரிசு அரசியல் என்பது திணிக்கப்பட்டால் அதுக்கு பேர் வாரிசு அரசியல். அவர்களும் போராடி இப்ப இப்ப ராகுல் காந்தி வந்திருக்கிறார். உலக வரலாற்றிலேயே இப்படிப்பட்ட ஒரு நீண்ட நடைபயணத்தை செஞ்சு இதை தாண்டி ஒரு ஆள் சொல்லுங்க. இப்படி உடைத்து வருவது தவறல்ல, உடைக்காமலே அந்த இடத்துல உட்கார வச்சா அதை தவறுன்னு சொல்லலாம். நீங்க சொன்ன ஜெயக்குமாருக்காக நான் திரும்பி சொல்றேனே, ஜெயக்குமாருடைய மகன் வந்திருக்கு தப்பு இல்லைன்னு சொல்றாருல்ல, அவர் எம்பியா வர்றதுக்கு முன்னால அவன் மகன் என்ன கட்சியில என்ன செஞ்சாரு?
ஆமா,
கட்சியில் அவரும் ஒரு தொண்டனாக இருந்து வளர்ந்து அப்படி வந்திருந்தா அது நியாயம். எதுவுமே இல்லாம வாரிசு என்பதற்காக மட்டுமே இடத்தை அலங்கரிக்கிற போது மட்டும்தான் அதை பார்க்க முடியும். ஒரே குடும்பத்தில் ஐந்து தலைமுறையாக சுதந்திர போராட்டத்திற்கு அதுக்கு பின்னால சுதந்திர இந்தியாவிலும் தங்களை அழித்துக் கொண்டவர்கள், உலக கோடீஸ்வரன் வரிசையில் இருந்த அந்த குடும்பத்துல வந்தவர்களை இவர்களோடு ஒப்பிட்டு பார்ப்பது, வார்த்தையை சொன்னா வருத்தமா இருக்கும் அவங்களுக்கு, அது சரியில்லை.
சமீபத்துல Kamal Haasan தன்னுடைய கட்சியினுடைய ஏழாம் ஆண்டு கொண்டாடினார். ஏன்னா Kamal Haasan ஐ குறிப்பிட்டு சொல்றேன்னா, அவர் கிட்டத்தட்ட ஐஎன்டிஏ கூட்டணியுடைய ஒரு அங்கமா இருக்கிறாரு. காங்கிரசினுடைய ஒரு விருப்ப முகமாக இருந்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்றாரு, யாருமே முழு நேர அரசியல் இல்லை, முழு நேரமா யாருமே இல்லை, முழு நேரமா யாரும் வாக்களிக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு பெரிய பெர்ஸ்பெக்டிவ் அவர் கொண்டு வர்றார். எப்படி பாக்குறீங்க கமலுடைய பேச்சு?
அதாவது நீங்க Kamal Haasan ஐ நீங்கள் நடிகரா பாக்குறீங்க, அவர் நடிகர் தான், நான் மறுக்கல. ஆனால் அவர் அரசியலுக்கு வந்தது விபத்தாக நான் நினைக்கல, அவர் சினிமாவுக்கு போனதுதான் விபத்து. அதற்கு காரணம், அவர் யாருடைய மகன்? சீனிவாச ஐயங்காருடைய மகன், பரமக்குடி சீனிவாச ஐயங்கார். அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
இந்திய நாட்டுடைய சுதந்திர போராட்டத்திற்காக தீவிரமாக போராடி பல ஆண்டுகள் சிறை தண்டனை வாடியவர். பெருந்தலைவர் காமராஜரோடு சிறையிலே ஒன்றாக சிறையில் இருந்தவர். ஒரு தியாகியுடைய பிள்ளை. இவர் மூன்று வயது நான்கு வயது இருக்கிற போது அந்த பகுதிக்கு போனால் முதலமைச்சராக இருந்த காமராஜரை அவர் வீட்டுக்கு போகாமல் அவர் தந்தையை பார்க்காமல் வருவதில்லை. ஏனென்றால் சிறை தோழர். அப்போது அந்த சின்ன குழந்தையாக இருக்கிற கமலஹாசனை அவர் மடியிலே வைத்து விளையாடிய நாட்கள் தான் உண்டு. அப்படி ஒரு பேர் பெற்றவர் கமலஹாசன். கருவிலேயே உருவாகிற போதே ஒரு தேசிய உணர்வோடு உருவாகிறார். அவர் குடும்பத்திலேயே சினிமாவுக்கு இவர் தானே முதல் முதல்ல வர்றாரு. அதனால சினிமாவுக்கு வந்தது விபத்து. காலம் கடந்து அவர் அரசியலுக்கு வந்திருந்தாலும் அவருடைய ஜீன் இருக்கு, ஜீன்லயே அரசியல் இருக்கு.
அந்த அரசியல் அவர் பேசக்கூடியது யாரும் முழுநேர அரசியல்வாதி இல்லை, முழுநேரமா வாக்கு பண்றது இல்லை, முழுநேர தந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனம்.
சரியா தான் சொல்றாரு. அரசியல்ல முதல்ல என்னன்னு கேட்டா தனி ஆள் இல்ல, வேலை தலைவர் செயலாளர் சுத்துறது மட்டும் இல்லை. ஒரு ஜனநாயக அமைப்புல ஒருத்தர் மேலை நாட்டு அறிஞன் சொல்றது என்னன்னா, ஓட்டு போடுறதோட நின்றுட்டா அங்க ஜனநாயகம் செத்து போச்சுன்னு அர்த்தம். ஓட்டு போட்டதற்கு பின்னாலும் தன்னால் தேர்ந்தெடுக்கப்படுற அந்த ஆட்சி இருக்கு, அந்த ஆட்சி எப்படி செயல்படுகிறது என்பதை ஒரு காவல் நாயை போல சொல்ல வாட்ச் டாக்னு சொல்றோம். கண்காணிக்கிற வாக்காளர்கள் எங்க இருக்கிறார்களோ அங்குதான் அரசு சரியா செயல்படும். ஓட்டு போட்டா அதோட முடிஞ்சு போச்சு, உன் வேலையை பார்த்தா அரசு சரியா செயல்படும். அதைத்தான் அவர் சொல்கிறார். மம்பட்டி எடுத்து வெட்டுற மாதிரி அதே வேலையை பார்க்கறது அல்ல, கண்காணித்துக் கொண்டிருப்பது. அந்த கண்காணிப்பது தலைவர்களுக்கும் பொருந்தும், வாக்காளர்களுக்கும் பொருந்தும்.
தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தலில் எல்லா கட்சிகளும் பணி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா டெல்லியில மிகப்பெரிய அளவுல போராட்டம், விவசாயிகளுடைய போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அந்த விவசாயிகளுடைய போராட்டத்துல நேற்று ஒரு விவசாயி பலியாகி இருக்கிறார்.
இருபத்தி ரெண்டு வயது அவர்.
ஆனா பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னால், போருக்கு வருவதை போல வராங்க.
எல்லையில இருக்கிற எதிரி நாட்டு படைகள் வருகிற போது கூட அவர்களை தாக்குகிறதை விட மோசமான தாக்குதலை உள்நாட்டில் பண்றாங்க. உங்களுக்கும் நேயர்களுக்கும் புரியுற மாதிரி சொல்றேன். இலங்கை பிரச்சனை சொன்னா தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் புரியும். இலங்கை ராணுவம் யாழ்ப்பாணத்துல குண்டு போட்டுச்சு, வன்னியில குண்டு போட்டுச்சு, மன்னார்ல குண்டு போட்டுச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்நாட்டு எல்லைக்குள்ளேயே இருந்தாலும் அவர்களை எதிரிகளாக பார்த்தார். நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், விவசாயிகள் துப்பாக்கியோடு வந்தாங்களா? அருவாளோடு வந்தாங்களா? குறைஞ்சபட்சம் ஒரு கத்தியாக எடுத்து வந்தாங்களா? டிராக்டர்ல ஏறி வந்தாங்க. எல்லையில மாதிரி ரோடையே வெட்டி ஆ குடி நோண்டிங்க, அகடி வெட்டினீங்களே ஏன்? சாலையில ஆணிகளை எல்லாம் சொல்லி வச்சுக்கிட்டு அது ஏன்? துப்பாக்கி குண்டுக்கு பதிலாக ரப்பர் குண்டுகளை வச்சு அடிச்சுக்கல ஏன்?
ரப்பர்.
கண்ணீர் புகை குண்டு அடிக்கிறது போல வானத்திலிருந்து எரிஞ்சிக்கல. நான் பேசிக் கொண்டிருக்கிற வேலையில ஒரு இருநூத்தி ஐம்பது விவசாயிகள் அங்கே டெல்லியில மருத்துவமனையில இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? மூன்று பேருடைய கண்கள் குருடாயிருச்சு உங்களுக்கு தெரியுமா? நேற்று ஒருவர் இறந்தார் சொல்றீங்க, அதுக்கு முன்னால ரெண்டு நாளுக்கு முன்பாகவே இன்னொரு விவசாயி இறந்தார் தெரியுமா? இன்னும் எத்தனை பேர் செத்திருக்காரு கூட தெரியாது. ஊடகங்களில் அந்த செய்தி வராமல் தடுக்கிற வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க.
இவர்கள் செய்வது ஜனநாயக ஆட்சி அல்ல. சரி, அதே கேட்கிறேன், இந்த போராட்டம் ஏன் வந்துச்சு? உலக வரலாற்றிலே இல்லை. ஒரு விவசாயிகள், லட்சக்கணக்கான விவசாயிகள் ஒரு நாட்டுடைய தலைநகரத்துல போராடி ஓராண்டை கடந்து போராடுகிற போது இவர்கள் தான் இதே பிரதமர், இதே அமைச்சரவை தான் அவர்களை அழைத்து பேசி உங்களுடைய கோரிக்கையை நாங்கள் பரிசீலிக்கிறோம், விரைவில் சீக்கிரம், நீங்க தயவு செஞ்சு போராட்டத்தை கைவிடுங்கன்னு சொன்னாங்களா? அதற்கப்புறம் தான் போனாங்க. எவ்வளவு நாள் ஆச்சு? அதுக்கு அப்புறம் ஒரு ஒரு நாள் இருக்குல்ல, இதுவரை அதை செய்து முடிக்கல. அப்ப அவங்க நினைக்கிறாங்க தேர்தல் வரப்போகுது, இந்த நேரத்துல மீண்டும் போராடினா தான் நம்ம கோரிக்கை நிறைவேற நினைக்கிறாங்க.
இல்ல, வேளாண் பொருட்களுடைய ஆதார விலை அது மாநில பட்டியலில் கூட அவங்க செஞ்சிருக்கலாமே, கன்கரண்ட் லிஸ்ட்ல தான் இருக்கு, மாநிலங்களே சட்டம் ஏற்றுக்கொள்ளலாமே.
இது என்ன தப்பு? இந்த கேள்வியை நீங்க பிரதம மந்திரியா இருக்க நரேந்திரன் தான் கேட்கணும். ஏன்னா அவர் தான் பத்து வருஷத்துக்கு முன்னால இதே மெட்ராஸ்ல பேசினார், நான் ஆட்சிக்கு வந்து பிரதமர் ஆனால் விவசாய விளைபொருளுக்கு ரெண்டு மடங்கு விலை தருவேன் சொன்னாரா? தெரிஞ்சு சொன்னாரா தெரியாம சொன்னாரா? தெரிஞ்சுதான் சொன்னாருன்னா அவர் நிறைவேற்றணும், தெரியாம சொன்னாருன்னா ஸ்டெப் டவுன் இறங்கி நீ உங்களை பிரைம் மினிஸ்டர் ஆகி. அதனால விவசாயிகள் குறையல்ல, ஆட்சியாளர்கள் தான் என்கின்ற அகந்தையோடு செயல்படுறாங்க. அப்பாவி விவசாயிகளுக்கு எந்த, அதாவது பச்சையா சொல்ல போனா நீங்க வருத்தப்படக்கூடாது, விவசாயிகள் கூட தங்களுடைய உரிமைகளுக்காக ஊர்வலம் போற நாட்டுல, இந்த நாட்டில் எண்பது சதவீதம் பேர் இந்த விவசாய தொழில் இருக்காங்க. அவர்களுக்காக குரல் கொடுக்க யாரும் இல்லை. அவர்களே தெருவில் வந்தாலும் அவர்களுக்கு அடி உதை தான் கிடைக்கும்.
ஒரு ஐந்து மாநிலத்துல மட்டும்தான் அவங்க போராட்டத்துல விவசாயிகள் கலந்து கொள்றாங்க. வட இங்கெல்லாம் அவங்க அந்த பிரச்சனைகளுக்கான குரல் இல்லையே.
உணர்வும் மனிதாபிமானமும் அறிவும் மூளையும் இருக்கிறவன் போராட்டம்னா தான் அதை மட்டும் கணக்கில் எடுத்துக்க மாட்டான். ஒரே ஒரு பேட்டை தெருவில் போராட முடியும். ஆயிரம் பேர் யோக்கியனாலும் தெருவில் சத்தம் கூட போட மாட்டான். ஒரு நல்ல ஆட்சி என்பது தன்னுடைய கீழே வாழ்கின்ற மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன தேவைன்னு புரிஞ்சு செய்யணும். இவ்வளவு போராடியே அவர்கள் செய்யலைன்னா அது ஆட்சியுடைய குற்றமே ஒழிய இவருடைய குற்றம் அல்ல. போராட்டம் இதை விட என்ன போராட்டம் சொல்ல சொல்றீங்க?
இல்ல,
நான் என்ன, நான் முன்னாலே சொன்னேன், இந்த உலக வரலாறுலேயே லட்சக்கணக்கான பேர் ஓராண்டுகளை கடந்து நடந்த போராட்டம் உண்டா? அதை விட ஒரு போராட்டம் இருக்க முடியுமா? அந்த போராட்டத்தையே தீர்த்து வைக்கிறது வக்கில்ல. இதுக்கு இன்னொன்னு சொன்னா அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். சாணக்கியன் அரசியலுக்கு அவனால சொல்றீங்க, அவன் எவ்வளவு பெரிய அறிவாளி இப்பதான் புரியுது. அவன் அந்த காலத்துல சொன்னா, நாட்டை ஆள்கின்ற மன்னன் பக்கிரி போல் வாழ்ந்தால் அவன் குடியில் கீழே வாழ்கின்ற மக்கள் மன்னர்களை போல வாழ்வார்கள். அந்த மன்னன் தன்னை தாம்பிக வாழ்க்கை வாழ்ந்தால் கீழே இருக்கிற மக்கள் பக்கிரிகளாக வாழ்வார்கள். nehru குபேரனுக்கு பிறந்தவர், சாதாரண துணியோட வந்தார். காலைல போட்டா சாயந்தரம் தான் துணி மாத்துவார். பயணிகள் விமானத்துல போனார், எளிமையா தான் இருந்தார். எல்லாரும் அப்படி இருந்தாங்க, மக்களும் மகிழ்ச்சியா இருந்தாங்க. இப்ப இருக்கிற ஆட்சியாளர் ஒரு நாளைக்கு எட்டு தடவை பத்து தடவை குடுகுடுக்கார மாதிரி ட்ரெஸ் மாத்துறவர், மேக்கப் போடாம வெளியே வர்றது இல்லை. மக்கள் வரி பணத்துல எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஒரு பிளேன் வாங்கி அதுல பறந்துட்டு இருக்காரு, பத்து பெட்ரூமோட. ஆக ஆட்சியில் இருக்கிறவன் தன்னை ஒரு மன்னனை போல வாழ்ந்தால் குடிமக்கள் பக்கிரிகளாக வாழ்ந்தால்னு என்னைக்கோ சொன்ன சாணக்கியனுடைய கூற்று இன்னைக்கு உண்மை. டாம்பிக வாழ்க்கை வாழ்கிறவர்கள் கையில் இந்த நாட்டுடைய ஆட்சி பொறுப்பு மாட்டேன். தேர்தல் வருது இல்லைங்க, பத்தாண்டுகளுக்கு பின்னால வர்ற போது இந்த பத்தாண்டு காலங்கள் தாங்கள் செய்த சாதனை பற்றி சொல்லி ஓட்டு கேட்பதும், எதிர்கட்சிகள் இவர்கள் செய்யவில்லை ஆகவே எங்களுக்கு வாய்ப்பு தருவது கேட்பதால ஜனநாயகத்தில் இருக்கும்.
ஆமா,
பத்தாண்டுகள் முடிந்த தேர்தல் வருகிற போது தன்னுடைய ஆட்சியுடைய சாதனையாக ஏதாவது ஒன்றை சொல்லியிருக்காங்களா?
உலக அளவுல பொருளாதார ரீதியில நான்காவது நாடாக முன்னேறி இருக்கிறோம்.
புள்ளி விவரம் வந்து ஊர்ல இருக்கணும் முட்டாளாக்குற வேலை. நான் திரும்பி உங்களை கேட்கிறேன், பொருளாதாரம் உங்களையும் பாதிக்குது என்னையும் பாதிக்குது இல்ல? உண்மையான பொருளாதாரம் என்னன்னு சொல்லட்டுமா? மன்மோகன் சிங் ரெண்டாயிரத்தி நாலு ஆட்சியில் வரும் அந்த காலத்துல தான் ஒரு இன்டர்நேஷனல் எக்கனாமிக் ஃபால், உலகம் முழுவதும் பொருளாதாரத்தில் வீழ்ச்சி வந்துச்சு. அமெரிக்காவே அது பாதிச்சது. அது இந்தியாவை பாதிக்காத அளவுக்கு சாதுரியமாக கையாண்டார் மன்மோகன் சிங் நம்ம ஊர் சிதம்பரம் சேர்ந்து. அது மக்களுக்கு தெரியல. ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன? நான் அடுத்து உங்களுக்கு நேரடியாகவே கேட்கிறேன். நேபாளமும் பூட்டானும் பெட்ரோலை அரபு நாடுகள்ல வாங்கல, இந்தியாவில வாங்கி தான் இங்க விற்கிறாங்க. அங்க இந்திய நாட்டுடைய மணியும் செல்லும். அங்க ஐம்பத்தி ஒரு ரூபாய்க்கு தானே ஒரு லிட்டர் பெட்ரோல் விற்கிறாங்க. இங்க வாங்கி லாபம் வச்சு வரி போட்டு இங்கேயே நூறு ரூபா. இதுக்கு பேர் தான் ஆட்சியா? குருடாயில இருந்தா பெட்ரோல் டீசல் எடுக்கலாம். மன்மோகன் சிங் ஆண்ட பொழுது உலக வரலாற்றிலேயே குருடாயிலுடைய உச்சகட்ட விலை நூத்தி நாற்பது டாலர் வித்துச்சு ஒரு ஒரு பீப்பாய். அதுல வாங்கி எழுபது ரூபாய்க்கு பெட்ரோல் விற்கிற போது நீங்க என்னென்னலாம் போராட்டம் பண்ணீங்க. முந்நூறு ரூபா முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் விற்கிற போது தெருவில் போராடினீங்களா? இன்னைக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபா கேஸ் சிலிண்டர் ஆயிரத்தி நூறு ரூபா. மக்கள் பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்காங்களா? எவனாவது சொன்னானா சொல்றவன் அயோக்கியன், இதை நம்பினா அவன் அப்பாவி.
சார், சமீபத்துல எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணி திமுக கூட்டணில இருந்து நிறைய பேர் வெளியில வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாரை மையப்படுத்தி அவர் பேசியிருக்கிறார்?
அது அவர்கிட்ட தான் கேட்கணும். யதார்த்தமா சொல்லணும், இந்த நாட்டில் காங்கிரசும் பிஜேபி மட்டும்தான் கூட்டணி சேர முடியாது.
<laughs>
மற்றவர்கள்லாம் எப்படி சேருவாங்க என்னன்னு நம்ம விருப்பத்தை சொல்லலாம், வேற எதுவும் சொல்ல முடியாது. அதுக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு தேர்தலில் இதே தமிழ்நாட்டில் தான் நாமினேஷன் போட்டு வித்ட்ராயல் பண்ண போற நேரத்தில் ஒரு புதிய கூட்டணி உருவாச்சு தொண்ணூத்தி ஆறுல, ஞாபகம் இருக்கா? அதனால இப்படித்தான் இருக்கும் அப்படித்தான் இருக்குன்னு நம்ம பொழுதுபோக்கு பேசலாம் ஒழிய எதுவும் எப்பவும் எப்படியும் நடக்கலாம். அதை ஏற்றுக்கொள்வதா
எடப்பாடி சொன்ன ஆருடமும் நடக்கலாம்.
எது வேணாலும் நடக்கலாம் சொன்ன நீங்க. எடப்பாடி எடப்பாடி என்ன ஜோசியரா? அவர் என்ன படிக்கிறா? அது இல்ல சார். இந்த ஊர்ல ஜனநாயகத்துல கூட்டணி எப்படி முன்னாலெல்லாம் இவர் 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 தான் கூட்டணி சேர முடியும், இவர் இவர் கூட சேரவே முடியாது என்றெல்லாம் ஒரு நிலைமை இருந்துச்சு. இப்ப அப்படி இல்லை. அதனால் எது வேண்டாலும் நடக்கலாம் என்பதுதான் யதார்த்தம்.
காங்கிரஸ் பாஜகவோடு மட்டும்தான் கூட்டணி சேராது, வேற யாரு வேணாலும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வர்றது வாய்ப்பு இருக்கு என்கின்ற அந்த யதார்த்த உண்மையை புரிந்து கொண்டால்தான் நீங்கள் அரசியலை பற்றி பேச முடியும். அதை புரிஞ்சுக்கலைன்னா உங்களுக்காக அனுதாபப்படுறேன்.
தமிழ்நாட்டு வரி வருவாயெல்லாம் அதிகரித்திருக்கிறது அப்படின்னு நிதியமைச்சர் சொல்றாரு, முதலமைச்சர் சொல்றாங்க. இருந்தாலும் கடன் வாங்கிட்டு தான் இருக்காங்க. நிதி வருவாய் அதிகரிச்சுன்னா ஏன் கடன் வாங்குறீங்கன்னு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு.
ஏன் அப்படியே கொஞ்சம் டெல்லியில கேட்க வேண்டியதானே? இங்கேயாவது செலவு பண்றாங்கல்ல. மத்திய அரசுல இந்த பத்து வருஷத்துக்கு முன்னால வெறும் ஐம்பத்தி மூணு லட்சம் கோடி தான் கடன் இருந்துச்சு இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல. இப்ப நூத்தி எழுபது லட்சம் கோடி வந்துருச்சு கடன். அது மட்டுமில்ல, அந்த கடன் இருக்கிற போது நாட்டுல எவ்வளவு ஆலைகள், எவ்வளவு தொழிற்சாலைகள் இதெல்லாம் உருவாச்சு. பொதுத்துறை நிறுவனங்கள் அரசுடைய சொத்து. இந்த பத்தாண்டு காலங்கள்ல பொதுத்துறை நிறுவனங்களை விட்டாச்சு. ரயிலே இப்ப தனியார்கிட்ட விட்டாங்க. புதிதாக எந்த தொழிற்சாலையும் வரல. நான் நேரடியா கேட்கிறேன், தமிழ்நாட்டை எடுத்துங்க. எங்க ஊர்ல ஒரு பிஹெச்எல் துப்பாக்கி தொழிற்சாலை, பக்கத்து அடுத்த மாவட்டத்துல நெய்வேலி சுரங்கம், சென்னையில டேங்க் தொழிற்சாலை, ரயில் பெட்டி தொழிற்சாலை, இதெல்லாம் சாதாரண எல்லாருக்கும் தெரிஞ்சதுதானே. இதை தாண்டி டேம் அதெல்லாம் விட்டுருங்க, அது வேற. தமிழ்நாட்டுல மட்டும் இது இருந்துக்குல்ல, இந்தியா முழுக்க எங்காவது ஒரு இடத்துல ஒரு பிஹெச்எல் மாதிரி, ஒரு நெய்வேலி சுரங்கம் மாதிரி, ஒரு டேங்க் தொழிற்சாலை மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. ஆக எதையுமே செய்யாமல் ஒரு லிப் சர்வீஸ் மட்டும், வாய்ச்சவடால் மட்டுமே செய்கிற ஒரு வீணர்கள் கையில் இந்த நாடு மாட்டிக்கொள்ளும்.
இல்ல, இதெல்லாம் செஞ்சது யாரு?
இது ஆட்சியில் இருக்கிறவங்க மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கேன், யாருன்னு கேக்குறீங்க?
இல்ல இல்ல நீங்க பெல் தொழிற்சாலை, நிலக்கரி சுரங்கம் சொன்னீங்க இல்லையா, யார் செய்தார்கள்?
ஆமா, அதெல்லாம் காங்கிரஸ் ஆட்சியில் வந்ததுதான்.
காங்கிரஸ் ஆட்சியில எப்போ எப்போ வந்தது? அதுக்கு பிறகு என்ன வந்துச்சு?
என்ன
நீங்க நீங்க சொல்றது ஒரு ஒரு தேசிய அரசியல்ல இந்திரா காந்தி பீரியட் வரைக்கும், அதுக்கு பிறகு காங்கிரஸ் இருந்து இல்ல, தொண்ணூத்தி ஒண்ணுக்கு பிறகு காங்கிரஸ் இருந்து இல்லையா நரசிம்மராவ் ஆட்சி காலத்துல?
நீங்க ஏதாவது திரும்பி கோமாவில இருந்து எந்திரிச்சிருக்கான்னு எனக்கு தெரியல. நான் என்ன சொன்னேன், இந்தியா சுதந்திரம் அடையும் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு தெரியுமா? குண்டூசி கூட மேட் இன் இந்தியா கிடையாது, மேட் இன் இங்கிலாந்து. அப்படி இருந்த நாட்டுல ஒரு பக்ராநங்கல் டேமை போய் பார்த்துட்டு வாங்க, ஒரு நாகார்ஜுன் வடநாட்டுல எத்தனையோ ஆலைகள் அதெல்லாம் பார்த்துட்டு வாங்க, டேமை பார்த்துட்டு வாங்க, ஐ ஐஐடி இந்த இதெல்லாம். ஒரு அரசுக்கு இலக்கணம் என்பது என்னன்னா, விவசாயத்தை உருவாக்கணும், தொழிற்சாலையை உருவாக்கணும், விவசாயத்தையும் தொழிலையும் மேம்படுத்த கல்வியை கொண்டு வரணும். இந்த மூன்றையும் சம அளவில் கொண்டு வந்தா இந்த தமிழ்நாட்டுல உங்க வயதுக்கு தெரியாது, நான் சின்ன வயசுல பார்த்திருக்கேன், காமராஜர் முதலமைச்சராக வர்ற வரையும் கூட தமிழ்நாட்டில் கல்வி அறிவு வெறும் ஏழு சதவீதம் தான்.
சார் நான் அதை கேட்கல. ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி பதினாலு யூபிஏ ஒன் அண்ட் டூ கவர்மெண்ட்ல என்ன தொழிற்சாலைகளை கொண்டு வந்தாங்க?
நீங்க உங்களை சொல்லி உங்களுக்கு புரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டா நீங்க வந்து என்னன்னு கேட்டா ஒரு முடிவோட இருக்கிறீங்க. நான் இந்த பத்தாண்டுகள் என்ன வந்துச்சுன்னு கேட்கிறேன், அதுக்கு நீங்க பதிலே சொல்லல. அதுக்கு முன்னால சொல்றீங்கன்னா உங்க உள்நோக்கத்துக்கு நான் சொல்லி என்ன பிரயோஜனம்? முன்னால இன்னொன்னு சொன்னா அதை தாண்டி ஒரு இன்டர்நேஷனல் எக்கனாமிக் ஃபால் வந்த போது அமெரிக்காவே அதுல பாதித்தது. அங்க இருக்கக்கூடிய வங்கிகள் பல மூடப்பட்டது. இந்தியாவுடைய பாதிப்பே வராத அளவுக்கு காப்பாத்துறாங்கன்னு சொன்னேன். அதையெல்லாம் மறந்துட்டு இந்த பத்தாண்டுகள் இவங்க என்ன செஞ்சிருக்கான்னு கேட்டா அதுக்கு நேரடியாக உங்களால சொல்ல முடியல, பிரைம் மினிஸ்டராலும் சொல்ல முடியல, பார்லிமெண்ட்ல பேசுறாரு ஏதாவது ஒண்ணு சொல்லிருக்காரா? சொல்லவே இல்லை. நான் இன்னொன்னு கேட்கிறேன், பார்லிமெண்ட்ல இது வரும் ஒரு பிரதம மந்திரி கேள்வி பதில் நேரத்தில் கலந்துக்காத ஒரு ஆளை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பத்திரிகையாளர் சந்திப்பே ஒன்று கூட நடத்தாத ஒரு பிரதம மந்திரி இந்தியாவில் உலகத்துல கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவ்வளவு பெரிய மோசமான மணிப்பூர் நடக்கிற போது பார்லிமெண்ட்ல அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசாத பிரதம மந்திரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்படி நடக்கிற போது அதையெல்லாம் விட்டுட்டு அது என்ன பண்ணுச்சு, மன்மோகன் என்ன பண்ணாரு, nehru என்ன பண்றாரு சொல்வது என்பது பிரச்சனையை மடைமாற்றுகின்ற, திசை திருப்புகின்ற ஒரு யுக்தி. அது அவர்கள் மட்டும் செய்யட்டும், நீங்களும் நானும் செய்ய வேண்டும்.
சமீபத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்குகள்லாம் முடக்கப்பட்டுச்சு. அது அறுபத்தைந்து கோடி ரூபாவை எடுத்துட்டாங்க அப்படின்னு காங்கிரஸ் கட்சியில இருந்து அஜய் மக்கான்லாம் குறிப்பிட்டு சொல்றாங்க. அது முறையாக அவங்களுடைய வருமானத்திற்கு ஏன் டாக்ஸ் கட்டல அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இந்த பக்கம் எழுது சார்.
காங்கிரஸை விட இந்த பத்தாண்டுகளுக்குள்ளேயே ஆறு மடங்கு பிஜேபிக்கு தான் வருமானம் வந்திருக்கு.
ஆமா
அவங்க இன்கம் டாக்ஸ் கட்டிருக்காங்களா இல்லைன்னு முதல்ல சொல்லட்டும். ஒரு ஒயிட் பேப்பர் கொடுக்கட்டும். நான் அவங்கள பார்த்து நேரா கேட்கிறேன், தமிழ்நாட்டில் அது ஒரு தலைவர் இருக்காரா? அவர் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணு சொல்லட்டுமா? நான் வாடகை வீட்டுல தான் இருக்கேன் சொன்னாரா? வாடகை வீட்டுல எவ்வளவு வாடகை கேட்டீங்களா நீங்க? மூன்றரை லட்சம் ரூபாய் வாடகை சொன்னாரா? யா அவ்வளவு கட்டுறீங்கன்னு அதெல்லாம் நண்பர்கள் கட்டுறாங்கன்னாரா?
ஆமா.
பச்சையா கேட்கிறேன். மாசம் மூன்றரை லட்சம் ரூபாய் வீட்டு வாடகை மட்டும், கரண்ட் பில் எல்லாம் வேற தனி. இதை யாரோ நண்பர்கள் கொடுக்குறாங்க. எனக்கு ஒரு வருஷத்துக்கே மூன்றரை லட்சம் ரூபாய் வருமானம் கிடையாது. அப்ப பன்னெண்டு மாசத்துக்கு வீட்டு வாடகை மட்டுமே எவ்வளவு ஒரு யோசிச்சுங்க. அப்படி கட்டுறவன் இன்கம் டாக்ஸ் கட்டிருக்கானா? இன்கம் டாக்ஸ் அவங்க வீட்டுல யாருன்னு கேட்டு சோதனை பண்ணிருக்கா? இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கேள்வி எல்லாம் கேட்கட்டும். பைபிள்ல ஒரு வாசகம் உண்டு, ஏ மாயக்காரா, உன்னுடைய கண்ணில் இருக்கிற உத்தரத்தை எடுத்து போட்டு விட்டு உன் நண்பனுடைய கண்ணில் இருக்க துரும்பை எடுத்து போட முயற்சி. ஆட்சியில் இருக்கிறவன் தான் யோக்கியன் என்றை காட்டிவிட்டு அதற்கு பின்னால மற்றவற்றை விரல் நீட்டட்டும். இவர்கிட்ட அந்த நாணயம் இல்லை, யோக்கியதையும் இல்லை.
தேர்தலில் எல்லா தலைவர்களும் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. திரு ராகுல் காந்தி கூட பாரத் ஜோடோ யாத்திரை, இப்போ ரெண்டாவது நியாய யாத்திரையெல்லாம் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இப்போ ஒரு அஞ்சு நாள் லீவ் விட்டுருக்காங்க. அதுல லண்டனுக்கு போறாங்க, அங்க போய் பேசுறாங்க. ஒரு தேர்தல் நேரத்தில் இங்கிருந்து களப்பணி செய்யக்கூடிய தலைவர்கள் மற்ற இடங்களுக்கு போறது எப்படி நீங்க பாக்குறீங்க?
Modi யை திட்டம்னா நேரா திட்டுங்க, அதுக்கே சுத்தி உடைச்சு வேற ஏவாயில திட்டணுங்கிறீங்க. இந்த நாட்டுல இருக்க எதையுமே கண்டுக்காம பத்து நாளைக்கு ஒருத்தர் வெளிநாட்டு போயிட்டு வர்றாருங்கிறத நீங்க சொல்லக்கூடாதான், அதை நான் சொல்லணுமா? அதான் உங்க எண்ணமா? நூத்தி நாற்பது கோடி மக்கள் வாழ்ற நாட்டுடைய பிரதமர் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை பத்தி பேசியிருக்காரா அப்படின்னா கொஞ்சம் முன்னால கேட்டேன்ல, இதை விட்டு ஊர் ஊரா சுத்துறாரு ஏன் அப்படிங்கிறத நீங்க உங்ககிட்ட ஏதோ ஒரு திறமை இருக்குங்க, நீங்க நினைக்கிறத என்ன வச்சு சொல்ல வைக்கிறீங்க.
உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் யாதவ் காங்கிரஸ் அணியினால கூட்டணி உடன்பாடுகள்லாம் வந்துருச்சு. இன்னொரு கட்சியா நம்ம பாக்குறது காங்கிரஸ் ஐஎன்டிஏ கூட்டணிலே ரொம்ப ஸ்ட்ராங்கா அடுத்து திமுக தான் இருக்கு. ஏன் இங்க இன்னும் பேச்சுவார்த்தை? அகிலேஷ் யாதவே முடிச்சிட்டாரு.
உங்களுடைய அக்கறைக்கு நன்றி. நீங்கள் மகிழ்ச்சி அடைகிறவர்களை விரைவிலே முடியும்.
ஆஹ் நிறைய விஷயங்கள் சார், ரொம்ப மகிழ்ச்சி. நேர்களை மற்றொரு நிகழ்ச்சியில நம்ம சந்திக்கலாம். நன்றி.